வணக்கம் எனக்கு அன்பானவர்களே. இயேசு சொன்னார், கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தாய் உன்னை அநேகத்தில் அதிகாரியாக வைப்பேன். மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்றில். நான் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம் இயேசு அழைக்கிறார் பத்திரிகையின் புரூஃப் ரீடராக இருந்தேன். அன்று இரவு எட்டு மணி ஆகிவிட்டது. நேரம் போனதே தெரியவில்லை. டாக்டர் பால் தினகரன் அப்பொழுது ஒரு இளைஞர் என்னிடத்தில் ஓடி வந்து, அப்பா உங்களை போக சொல்கிறாங்க, இந்தாங்க சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னாரு. கொஞ்சம் காசையும் கொடுத்து ஆட்டோவில் போங்கன்னார். ஐயோ வேண்டாம் பிரதர், இல்லை நீங்கள் போங்க. என்ன நடந்தது தெரியுமா? ஒரு நாள் திடீரென்று ஐயா தினகரன் என்னை அழைத்து, தம்பி இயேசு அழைக்கிறார் பத்திரிகைக்கு சிறுவர் பகுதி எழுதுங்க என்றார். பத்து வருடங்கள் நான் எழுதினேன். உலகளாவ அந்த சிறுவர் பகுதி சென்றது. ஆண்டவர் இன்றைக்கு என்னை மேன்மையாக வைத்திருக்கிறார். கொஞ்சத்தில் நீங்களும் உண்மையாக இருந்து பாருங்களேன். ஆண்டவர் இந்த நாளிலும் மட்டுமல்ல என்னாலும் உங்களை உயர்த்தி வைப்பார். God bless you.